வணக்கம். நம்ம தொடர்ந்து தமிழகத்துல எந்த மாதிரியான அவல நிலைகள் ஏற்பட்டு இருக்கு அப்படின்றத ஒரு ஒரு பதிவிலுமே பார்த்துட்டு இருக்கோம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுமே ஒரு ஒரு நாளும் சொல்லிட்டே தான் இருக்காரு. ஆனா என்னப்பா இது, எதுவுமே கேட்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஒரு நாளும் கடந்து போற மாதிரி இருக்கு. திமுக ஆட்சி அமைஞ்சு நாலரை வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. ஆனாலும் அவங்க செய்யறேன்னு சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றல. ஒரு ஒரு நாளும் தமிழக மக்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காரு. அவர் என்ன விஷயம்லாம் சொல்றாரு, இன்னைக்கான செய்தி என்ன அப்படின்றதுதான் இந்த வீடியோல முழுக்க பார்க்க போறோம். பார்த்துடலாமா? தமிழகத்துல சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தினமும் பார்த்துட்டு இருக்கோம். எங்க பார்த்தாலும் இந்த பாலியல் விவகாரமா இருக்கட்டும், கொலை சம்பவமா இருக்கட்டும், கொள்ளை சம்பவமா இருக்கட்டும், எது நடந்தாலுமே திமுக அரசு அப்படின்றது விளம்பரத்துக்காக உருவாக்கப்பட்ட அரசு, நாங்க வந்து விளம்பரம் பண்றதுல சலிச்சவங்களே கிடையாது அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே விளம்பரமாக்குவாங்க. அவங்க ஏதாவது தவறு செஞ்சாங்க அப்படின்னா அதை வெளியவே கொண்டு வர மாட்டாங்க. இப்படிதான் ஒரு பக்கம் சட்ட ஒழுங்கு சரியில்லாம போயிட்டு இருக்க, இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா கோவையில அவசர அவசரமா செம்மொழி பூங்கா ஒண்ணு திறந்து வச்சிருக்காரா நம்ம முதலமைச்சர் அவர்கள். என்னடா இது, வாக்குறுதி லிஸ்ட்ல செம்மொழி பூங்கா திறக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நாலரை வருஷமா எதுவுமே பண்ணல, ஏன் அவசர அவசரமா இந்த ஒரு ஆறு மாசத்துல பண்ணணும் அப்படின்னு அந்த கேள்வியை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வச்சிருக்க அந்த செம்மொழி பூங்கால என்ன மாதிரியான குறைகள் இருக்கு அப்படின்றதையும் அவர் சுட்டி காமிச்சிருக்காரு. முதல் விஷயம், செம்மொழி பூங்கால நுழைவாயில சரியில்லாம இருக்கான். அடுத்தது அங்க இருக்கக்கூடிய அந்த விளையாட்டு மைதானம் இருக்கு இல்லையா, அந்த விளையாட்டு மைதானத்துக்கு அமௌண்ட் வாங்குறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த செம்மொழி பூங்கால இருக்கக்கூடிய அந்த விளையாட்டு மைதானத்துல கட்டணம் வாங்குறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்காரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சுற்றுச்சுவர் சரியில்லை, அங்க இருக்கக்கூடிய ஜிம் வந்து சரியா அமைக்கப்படல, தரை வந்து புல் தரை அப்படின்றது செயற்கையானதா இருக்கு அப்படின்ற மாதிரியான அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு. எதற்காக இந்த மாதிரியான செம்மொழி பூங்கா அமைச்சிங்க, மக்களுக்கு என்ன தேவைப்படவா போகுது, அவசர அவசரமா அமைச்சிருக்கீங்க, உங்க விளம்பரத்துக்கு நாங்க தான் கிடைச்சோமா அப்படின்ற மாதிரியான பல கேள்விகள் வந்து ஊடகங்கள்ல பரவிட்டு வருது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் ஊடகத்துல ஒரு போலியான பதிவு வந்து பரவிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, அதிமுகவோட முன்னாள் அமைச்சரும் மாவட்ட செயலாளருமான காமராஜ் அவர்களுடைய சம்பந்தி டாக்டர் மோகன் அவர்கள் தாவேக்கால இணைஞ்சிட்டாரு, இனிமே எங்களை அசைக்கவே முடியாது, நாங்க தான் இனிமே எல்லாம், திமுகவுக்கும் தாவேக்காக்கும் தான் போட்டி, எந்த கட்சியும் இதுக்கு இடையில கிடையவே கிடையாது, எங்களுடைய வெற்றியை நீங்க பார்க்க தான் போறீங்க அப்படின்ற மாதிரி பல பதிவுகளை ஊடகங்கள்ல பரப்பிட்டு இருக்காங்க இந்த ஜென்சி அப்படின்னு சொல்லக்கூடிய தலைமுறைகள். என்னடா அது இந்த மாதிரி பரப்பிட்டு இருக்காங்களே, நம்ம எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் மோகன் அவர்கள் சரியான பதிலடி கொடுத்திருக்காரு. நான் அந்த மாதிரி தவெக கட்சியில இணையவே இல்லை, அது ஒரு கட்சியை கூட நான் பார்க்கவே இல்லை, அதிமுகக்காக தான் நான் இருக்கேன், அதிமுக தான் நான் செயல்படுவேன், முன்னாடி அமைச்சரா இருந்தேன், இப்ப மாவட்ட செயலாளரா இருக்கேன், என்னுடைய பணியை பண்றது அதிமுக மட்டும்தான் தொடரும் அப்படின்ற மாதிரி சரியான பதிலடி கொடுத்திருக்காரு. தமிழகத்துல இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாரையுமே இழிவுபடுத்துற மாதிரி நீங்க ஓசியில தானே வரீங்க, ஓசி பஸ் தானே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் சொன்னது நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், யாருனாலுமே மறக்க முடியாது. ஆனா இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய கட்டுப்பாட்டுல இயங்கிட்டு இருக்க இந்த காவல்துறை வந்து சரியா செயல்படுறாங்களா அப்படின்னு கேட்டா ஒரு ஒரு நாளும் அது கேள்விக்குறியாதான் இருக்கு. இப்ப சமீபத்துல கூட பாத்தீங்க அப்படின்னா துரைப்பாக்கத்துல ஒரு காவல் அதிகாரி ஒரு பெரிய ஹோட்டல்ல மாசம் மாசம் வந்து உணவு வாங்கிட்டு பில்லே பே பண்ணாம போறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. என்னடா இது, சரி கொஞ்சம் தானே வாங்கியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பில்லை பார்த்தோம் அப்படின்னா ஊடகங்கள்ல அந்த பில் எல்லாமே தீயா பரவிட்டு இருக்குங்க. மாசம் மாசம் நாற்பதாயிரத்துக்கு உணவு வாங்கிட்டு நான் தரமாட்டேன், நான் ஏன் தரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பதிலையும் வச்சுட்டு போறாராம். இதுக்கு மேல சும்மா இருக்க முடியாது, இந்த மாதிரி நாற்பதாயிரம் மாசம் மாசம் போச்சு அப்படின்னா எங்களால எப்படி ஹோட்டலை நடத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டலோட உரிமையாளர்கள் என்ன பண்றாங்கன்னா அந்த பில்லை எடுத்து ஊடகங்கள்ல போட்டு எங்களுக்கு இதுக்கு சரியான பதில் தெரியணும், இல்ல அப்படின்னா நாங்க இதை சும்மாவே விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்கள் முழுக்க பரப்பிட்டு இருக்காங்க. என்னடா இது, காவல் அதிகாரிகள் வந்து ஒரு பக்கம் இந்த பாலியல் விவகாரம் நடக்கிறத தடுக்க முயற்சி பண்ணுவாங்கன்னு பார்த்தா இந்த மாதிரி மக்கள் கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டு போறாங்களே அப்படின்ற மாதிரியான கேள்விகளும் ஊடகங்கள்ல பரவிட்டு இருக்கு. ஊழல் அப்படின்னு சொன்னாலே திமுக இருக்கக்கூடிய ஒரு ஒரு நிர்வாகிகளும் சரி, ஒரு ஒரு அமைச்சர்களும் சரி, அவங்க மேல குற்றச்சாட்டு அப்படின்றது இல்லாம இல்லவே இல்லைங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கு. இப்ப கூட பாத்தீங்க அப்படின்னா இந்த சென்னை மாநகராட்சியில தூய்மை பணியாளர்களுடைய பேர்ல பல கோடிக்கணக்கான ஊழல் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது ஒரு தகவலா வெளிவந்திருக்கு. இதனால பதினோரு பேர் மாவட்ட பொறியாளர்கள் பதினோரு பேரை இடமாற்றம் பண்ணிருக்காங்க. இதுக்கப்புறமா விசாரணை இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலும் வெளிவந்திருக்கு.
சென்னை மாநகராட்சியில் பணியில் இல்லாத தூய்மை பணியாளர்கள் பெயரில் மாதந்தோறும் ஒரு கோடி ரூபாய் வரையில் சம்பளமாக பெற்று ஊழல் நடைபெறுவதாக பாஜக குற்றம் சாட்டிய நிலையில் பொறியாளர்கள் பதினோரு பேர் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அம்பத்தூர் மண்டலத்தில் ஆயிரம் பேர் மட்டுமே தூய்மை பணியாளர்களாக இருக்கும் நிலையில் ஆயிரத்து நானூறு பேர் என கணக்கு காட்டப்பட்டு அவர்களின் பெயரில் ஊதியம் பெறப்படுவதாக மாநகராட்சி ஆணையர் குமர குருபரனிடம் பாஜக நிர்வாகி கராத்தே தியாகராஜன் புகார் அளித்திருந்தார்.
இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா தமிழகம் முழுக்க இப்ப அச்சப்படுற விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா இந்த டிட்வா புயல் அப்படின்றது. இப்போ இரண்டு நாட்களா மழை இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இலங்கையில வந்து பல உயிர்கள் போயிருக்கு. அந்த பல உயிர்களுக்கு பிரதமர் modi அவர்கள் இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. இந்த புயல் வந்து அதிகமா இருக்கிறதுனால இரண்டு நாட்கள் மழை சொல்லியிருக்காங்க. அந்த மழைனால நேத்தே நம்ம ஒரு தகவல் பார்த்தோம். தூத்துக்குடியில இருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய அந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய வாழை விளைச்சல் நிலங்கள்ல ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாழை பழங்கள் நாசமாயிருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தியை பார்த்தோம். இதுக்காக அங்க இருக்கக்கூடிய மக்கள் முதல்வர் அவர்கிட்ட கோரிக்கை வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வெளியிட்டு இருந்தாங்க. இன்னைக்குமே அந்த மழை அப்படின்றது தொடர்ந்து வந்துட்டே இருக்கிறதுனால நாகை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல விளைச்சல் நிலங்கள் கனமழையால பாதிக்கப்பட்டிருக்கு. இதனால அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா வீணா போன நெற்பயிர்களை கையில எடுத்து வச்சுட்டு எங்களுக்கு சரியான பதில் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி தமிழக அரசு நோக்கி கேள்விகளை வச்சிட்டு இருக்காங்க.
பயிரை பாருங்கய்யா, இந்த பயிர் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாளுக்கு மேல தண்ணிக்குள்ளேயே நிக்குது.
ஒரு இருபத்தஞ்சு நாளாக லேசான தூறல் துளியுமா இருந்துட்டு இருந்த மழை இப்போதைக்கு அதிகமாக கனத்து போய் நாள் கணக்கில் பேஞ்சிட்டு இருக்கிறதுனால இந்த பயிர் முழுகி அழுகுற நிலை இருக்குங்க ஐயா. இந்த நிலைக்கு என்ன காரணம், நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு வீட்டில் இருந்த காசு கையில் இருந்த காசெல்லாம் போட்டு ரொம்ப தவி தவிச்சு கொண்டு இருக்கிறோம். இதை அரசாங்க அதிகாரிகள் யாரும் வந்து எங்களுக்கு என்னாச்சு ஏதுன்னு முறையிட்டு பார்க்கலிங்க ஐயா. தயவு செய்து இந்த முறையாவது நாங்கள் கொடுக்கும் பேட்டிக்கு ஏதாவது எங்களுக்கு வந்து ஒரு ஆறுதல் மொழிக்காக அதிகாரிகள் வந்து பார்க்குற நிலைமையை உருவாக்க வேண்டும்னு நாங்கள் ரொம்ப கடுமையாக மனசுடைஞ்சு பேசிக்கிறோம். இந்த பயிரை நாங்கள் என்ன பண்ண முடியும்? எங்களுக்கு முதலீடு தேரலைங்க ஐயா. ஆனால் இப்பொழுது இந்த நிலைமையில இருக்கு. இந்த நிலைமையை நாங்கள் யாருக்கிட்ட போய் சொல்லுவோம்?
இது ஒரு பக்கம் இருக்க, கடலோர பகுதிகள் எல்லா இடத்துலயுமே மழைநீர் வர்றது மட்டும் இல்லாம சாக்கடை நீரும் கலந்து வீட்டுக்குள்ள வருதுங்க. இதுக்கு ஏன் சரியான நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரியான பல கேள்விகளை மக்களும் வச்சிட்டு இருக்காங்க.
கடந்த நாலு நாளாக பெரிய வெள்ளம் மழை, வீடுகளுக்கெல்லாம் தண்ணி பூந்துருச்சு. சாக்கடை தண்ணி, ரோட்டில் உள்ள தண்ணி பூரா கால்வா வழியாக உள்ளே போய் வீட்டுகளுக்குள்ள பூந்துருச்சு. அடுப்படியிலனா ஒரு வேலை பார்க்க முடியலை. நிறையா வீடுகள் தண்ணி, அப்புறம் கானில் உள்ள தண்ணியை பொத்து பொத்துக்கிட்டு வெளியே வருது. மழை வெள்ளத்தினால பாம்பு பூச்சி எல்லாம் வரும். கரண்ட்டு இல்லை. அற்ற என்ன அத்தியாவசிய தேவைக்கு தண்ணி கூட குடிக்க முடியல. தண்ணி பைப்புக்குள்ளனா லைனில் தண்ணி போயிடுச்சு. பால் வாங்க இதுகளுக்குன்னா கடைகளுக்கு வெளியே வர முடியலை. மக்கள் பூரா நாங்கள் பெரிய அவதிப்படுறோம். எங்களுக்கு அரசாங்கம் முறைப்படி நடவடிக்கை எடுத்து இந்த கால்வா இந்த தண்ணியை பூரா எங்கள் சந்துகளில் உள்ள தண்ணியை பூரா அகற்றணும். இது அரசாங்கத்துக்கு பெரிய கோரிக்கையாக நான் வைக்கிறேன்.
ஸோ இது எல்லாத்துக்குமே பதில் கொடுக்கணும். நம்ம வந்து புயலை கட்டுப்படுத்த முடியாது, ஆனாலும் நம்மளால முடிஞ்ச உதவியை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் modi அவர்கள் ஒரு திட்டத்தை கையில எடுத்திருக்காரு, ஆபரேஷன் சாகர் பந்த். இந்த ஆபரேஷன் சாகர் பந்த் மூலமா இலங்கை நகர்ல பாதிக்கப்பட்ட இடங்கள் எந்தெந்த இடங்கள் இருக்கோ அந்த இடங்கள் எல்லாத்துக்குமே உணவு அளிக்கப்படும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆபரேஷனை கையில எடுத்திருக்காரு. என்னதான் மக்கள் வந்து கோரிக்கைகள் வச்சாலும் கேள்விகள் எழுப்பினாலும் அவங்களுக்கு இப்போ தேவைப்படுறது என்ன அப்படின்னா மழையால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பசி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக எடுத்த ஒரு விஷயம் தான் இது. ஸோ இது எல்லாமே தான் இன்னைக்கு நடந்திருக்கு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.